வணக்கம் நண்பர்களே. இருவேறு சம்பவங்கள், ஆனால் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஜாதி ரீதியாக வந்துட்டு ஒரு ஒப்பீடு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது இதில். அதனால தான் இந்த வீடியோ பேசுகிறேன். என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு பக்கம் திருநெல்வேலியிலே கவின் என்ற இளைஞர், அவர் ஒரு பெண்ணை காதலிக்கிறார். இந்த இளைஞர் வந்து பட்டியல் இனத்தவர். இவர் நல்ல சம்பாத்தியம் பண்ணுறாரு, நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறாரு, நல்ல சம்பாத்தியம். அவரோட குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கிறாங்க. வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு வசதி படைத்த குடும்பம் தான். இருந்தாலும் அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்துக்காக அவர் ஒரு பெண்ணை காதலிக்கும் போது அந்த பெண்ணுடைய சகோதரர் வந்துட்டு இந்த கவினை வந்துட்டு அழைச்சிட்டு போய் நடு ரோட்டில் பட்ட பகலில் வச்சு ஓட ஓட விரட்டி கொலை பண்ணுறாரு. நீ எப்படா எங்கள் அக்கா வந்துட்டு காதலிக்க போச்சு அப்படின்ட்டு. அது என்ன காரணம்ட்டா, இவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்துட்டு வெட்டி கொலை பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் வந்துட்டு அவர் வழக்கறிஞராக இருந்த காலத்தில் வந்துட்டு ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர் வந்துட்டு ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஒரு உயிரை கொன்றுறாங்க மோதுனதில். அவங்களை காப்பாற்றுறதுக்காக வந்துட்டு இன்னொருத்தர் அந்த பழியை ஏற்றுக்க வச்சு, அந்த பழியை ஏற்றுக்கிட்டவரே வந்துட்டு தனக்கு தெரிஞ்ச ஒரு நீதிபதிகிட்ட வந்துட்டு பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அவரை வந்துட்டு அந்த விடுதலை பண்ண வச்சு இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் க என்ன காரணம்ட்டா, அந்த ஆக்சிடென்ட் பண்ணவர் வந்துட்டு தான் சார்ந்த பிராமண வகுப்பை சேர்ந்தவர், அதாவது வேதம் படித்தவர், குடுமி வைத்திருக்கிறவர். அவர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து தப்பு பண்ண மாட்டார். அப்படி தப்பு பண்ணாலும் வந்து அவரை வந்து நம்ம கைவிட்டக்கூடாது, அவரை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜாதி அந்த ஜாதி வெறின்னே சொல்லலாம். ஜாதி வெறி வந்து இந்த இப்போ இருக்க நீதிபதியாக இருக்கிறவர் வந்துட்டு எப்போயோ அவர் வழக்கறிஞராக இருந்தப்போ நடந்த சம்பவத்தை வந்து சுட்டி காட்டி இப்போ பேசுகிறாரு, ஒரு பொது மேடையில் பேசுகிறாரு, அது வீடியோவாக வந்திருக்குது. அப்போ வந்து இப்போ இருக்க நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவரோட வழக்குகளை வந்து எப்படி கையாள்வாருன்னு நம்ம தெளிவாக சொல்லிடலாம் இல்லையா? அவரோட ஜாதி சார்ந்து தான் பார்ப்பார், அவரோட ஜாதிக்காரங்கன்னா வந்துட்டு அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு சொல்ல மாட்டார். இதெல்லாமே நம்ம தெளிவாக சொல்லலாம். அதே மாதிரி தான் சில வழக்குகளும் வந்துட்டு அவர் மேலே வந்துட்டு ஒரு நெகட்டிவாக வரும். அதை பற்றி வாஞ்சிநாதன்ற வழக்கறிஞர் வந்து உச்சநீதிமன்றத்தில் புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுத்தா வந்துட்டு அதுக்கு எதிராக வந்துட்டு இவரை வந்துட்டு ஒரு டார்கெட் பண்ணுற மாதிரி ஒரு ஜி ஆர் சுவாமிநாதன் பண்ண, இப்போ ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் முன்னாள் நீதிபதிகள்லாம் வந்து சேர்ந்து குரல் கொடுக்கும், அவர் பின்வாங்கியிருக்கார். இங்கிட்டு கவினி என்ற மாணவர் எவ்வளோதான் படித்து உயர்ந்த நிலைக்கு வந்த போதிலும் அவர் பட்டியல் இனத்தவர் என்ற ஒரே காரணத்துக்காக ஆணவ கொலை செய்யப்படுகிறார். இந்த ஜாதியின் இரு முகங்களை பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்து அந்த ஒப்பீட்டுக்காக தான் இந்த வீடியோவை பார்த்துருக்கேன். அதனால் வந்து நீங்கள் வந்து ஜாதி எங்கே சார் பார்க்குறாங்க, ஜாதிலாம் இப்போ இல்லை சார் மட்டும் தயவுசெய்து சொல்லிடுறாங்க. நீதிபதியும் ஜாதி பார்க்கிறார். இங்கே ஒரு படித்து நல்ல வேலையில் இருக்க மாணவன்ட்டே வந்து அந்த ஜாதியை பார்த்து அவன் ஆணவ கொலை செய்யப்படுகிறார். இந்த சமூக சூழல் மாறியே ஆக வேண்டும். அதை சொல்வதற்காக இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.